Welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். அதுக்கு தேவையான பொருளை பார்த்துக்கலாம். இந்த கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 2 வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். இவ்வளோதாங்க. இப்போ ஒரு மிக்சி கப்பை எடுத்து நம்ம எடுத்து வச்ச தேங்காயை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றாத அரைச்சிக்கணும். இப்போ அதுலேயே நம்ம எடுத்து வச்ச பொருளெல்லாம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பழத்தை எல்லாம் போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். சர்க்கரை எடுத்து வச்சோம்ல, அதை போட்டுக்கலாம். அடுத்து மாவு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி அரைச்சா போதும். அதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதை தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அந்த மாவை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி கலக்காமல் இப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வாங்க. நீங்கள் கரண்டி வச்சு மற்ற தோசை மாதிரி இதை செய்ய முடியாது. நல்லா வேக வைக்கலாம். சிம்மிலேயே வச்சு வேக வைக்கணும். இல்லைன்னா நம்ம சர்க்கரை சேர்த்துருக்குறோம்ல, அதனால் தீஞ்சிரும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வேகட்டுங்க.
இந்த தோசை ஊற்றும் போது முடிஞ்ச அளவு சின்னதாகவே ஊற்றிக்கோங்க, பெருசுப்படுத்த வேண்டாம். இதுவும் நல்லா சிம்மிலேயே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தான் திருப்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கோதுமை மாவும் பழமும் இருந்தால் அழகாக ஒரு sweet recipe evening snack ready ஆயிரும். இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. குழந்தைகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.